இன்றைக்கி என்ன அப்படின்னா, Sengottaiyan அண்ணன் தவெகவில் வந்து இணைஞ்சிருக்காரு. அது மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. விஜயகாந்த் தேமுதிகவுக்கு எப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் அண்ணனோ அதே மாதிரி தவெகவுக்கு Sengottaiyan அண்ணன் அப்படின்றாங்க. Sengottaiyan அண்ணனுடைய வரலாறு அப்படின்னு எடுத்துக்கணும்னா கிட்டத்தட்ட ஐம்பது அரை நூற்றாண்டு காலமாக, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அரசியல் பயணம். எத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அரசியலுக்கு வந்தவர். முத முறையாக எம்ஜிஆருடைய ரசிகராக அரசியலுக்கு வந்தவர். எழுபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினர், ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஒரே ஒரு முறை தான் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தோக்கு தோல்வி அடைஞ்சிருக்கார். அந்த ஒரு முறை தான் தோல்வி. இதுவரை அவர் மீது எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் பதிவாகலை. இப்போ ஒரு ஈரோடு ஈரோடு பக்கமும் அந்த கொங்கு மண்டலம் அந்த சவுனியில் பக்கத்தில் போய் கேட்டோம்னா அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இதுவரை எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டுமே அவர் மீது சுமத்தப்படலை. அதே போல் தொண்ணூற்றி ஆறில் அதிமுக படுதோல்வி அடையும் போது கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக கிட்ட போயிட்டாங்க. அந்த நெருக்கடியான சூழ்நிலையில கூட ஸ்ட்ராங்காக செல்வி ஜெயலலிதா அம்மையா அம்மையார்ட்ட இருந்தாங்க. அதே போல் செங்கோட்டையனுடைய ராசின்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இதுவரை அவர் எந்த பக்கம் போகிறாரோ அது தோற்றதே கிடையாது. அதுதான் அவருடைய ராசி. திமுகவில் முதல்ல இருந்தார். அப்போ எம்ஜிஆரும் திமுக இருந்தார். எம்ஜிஆர் திமுக விட்டு வெளியேற்றப்பட்ட போனது போது அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒன்று அதிமுகன்னு ஒன்று உருவாகும் பொழுது எம்ஜிஆர் கிட்ட வராரு. தொண்ணூற்றி ஏழில் ஜெயிக்கிறாரு. திருப்பி எம்ஜிஆர் மரணத்துக்கு அப்புறம் ஜா ஜே என இரண்டு அணி பிரியுது. அதில் கூட ஜானகி அணியில் தொண்ணூறு எம்எல்ஏ எம்எல் எம்எல்ஏக்கள் வந்து ஜானகி ஜானகி அவர்கள் பக்கம் நின்னாங்க. வெறும் முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் செல்வி ஜெயலலிதா அம்மையார் பக்கம் நின்னாங்க. அந்த முப்பது பேரில் இவர் ஒரு ஆள். குறைந்த எம்எல்ஏக்கள் இருந்தாலும் கூட அந்த குறைந்த எம்எல்ஏக்களில் இவர் ஒரு ஆள். இவர் நின்ன செல்வி ஜெயலலிதா அம்மையார் எண்பத்தொம்போதில் எண்பத்தொம்போதில் சேவல் சின்னத்தில் போட்டிட்டு அதுலேயும் வெற்றி பெறுறார். தொண்ணூற்றி ஒன்றில் அமைச்சராகிறார். தொண்ணூற்றி ஆறில் கட்சி படுதோல்வி, அதிமுக படுதோல்வி. பல பேர் அதிமுக விட்டுட்டு திமுகவுக்கு போனாங்க. அந்த இக்கட்டான சூழ்நிலையில் கூட அதிமுகவில் தான் என் பயணம் தொடரும் அப்படின்னது. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து தோல்வி அடைந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்துக்கிட்ட சேகர் பாபு அதிமுக விட்டு திமுகவுக்கு போகிறாரு. அந்த சமயத்தில் கூட துணிச்சலான தைரியமான முடிவு, என்னுடைய பயணம் அதிமுகவில் தான் தொடரும் அப்படின்னாரு. அதே போல் ரெண்டாயிரத்தி ரெண்டில் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர் கட்சியிலேருந்து ஒதுக்கி வச்சு வச்சுருந்தாங்க. அந்த சமயத்தில் கூட வேற யாராக இருந்தால் திமுகவுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இவர் அதை செய்யலை. அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக கட்சிக்காக பணியாற்றிய ஒரு ஒரு உன்னதமான ஒரு தொண்டர், உன்னதமான ஒரு மனிதர் இப்போ தவெகவுக்கு வந்திருக்காரு அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் மன உளைச்சல் மன உளைச்சலுக்காக இருக்கும். இப்போ இரு ரெண்டு இடத்துல நான் இரு பெரிய பெரும் தலைவர்களை பார்த்தது, எம்ஜிஆர் அவர்களையும் செல்வி ஜெயலலிதா அம்மையாரையும் இரு பெரிய தலைவர்களை பார்த்து மூன்றாவது சகாப்தமாக விஜய் அண்ணன் பார்த்துருக்காரு. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம் மாறும். ஏன்னா இப்போ போட்டி யாருக்கு அப்படிங்கிறது தான் இல்லாமல் விஷயமே. ஏன்னா இப்போ அவர் கொடுக்கப்பட்ட பொறுப்பில் மிக முக்கியமான பொறுப்பு மேற்கு மண்டலம் கொடுக்கப்பட்டிருக்கு. திமுக சார்பில் மேற்கு மண்டலம் யாருன்னா செந்தில் பாலாஜி. அப்போ ஏற்கனவே விஜய் சொன்னது என்ன, போட்டி தவெகவுக்கும் திமுகவுக்கும். அப்போ போட்டி தவெகவுக்கும் திமுகவுக்கும் அப்படின்ற பட்சத்தில் இப்போ மேற்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜிக்கும் இவருக்குமான போட்டி கடுமையாக இருக்கும். செல்வாக்குன்னு எடுத்துக்கிட்டால் அதிமுக திமுகவை விட இவருக்கு செல்வாக்கு அதிகம், செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு அதிகம் இப்போ இப்போ இருக்கிறவங்கள. காரணம் என்ன, இப்போ வர ஈரோடு மக்கள் எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், ரொம்ப தங்கமானவர். யார் திருமணம் திருமணத்துக்கு வந்து அழைப்பு விட்டு பத்திரிக்கை வைத்து வச்சாலும் முதல்ல போய் நிற்பார். அவர் அவர் என்ன ஜாதி என்ன மதம் அதெல்லாம் பார்க்க மாட்டார், முதல்ல போய் நிற்க நிற்கக்கூடிய ஒரு மனிதர். அப்பேற்பட்ட ஒரு இன்ன வரை ஈரோடு அந்த கோயம்புத்தூர் கரூர் இந்த சரௌண்டிங்கில் போய் கேட்டாலும் அவர் ஒரு தங்கமானவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் வரும். அப்பேற்பட்ட மனிதர், நல்ல ஒரு பேர், இணக்கமான ஒரு பேர் உள்ள ஒரு மனிதர். இவர் விஜய் தவெகவுக்கு வந்திருப்பது மேலும் பலம் அதிகமாக தான் இருக்குது. எல்லா அரசியல் விமர்சகர்களும் எல்லா எல்லாரும் சொல்கிறது அதுதான். அதே போல் ஈரோடு மக்களும் அதுதான் சொல்கிறாங்க. நேற்று தொலைக்காட்சியிலோட பார்த்துருப்பீங்க. பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம் மாறுமா.